Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 28ஆம் திகதி முதலாம் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். இரண்டு கால்களையும் ஒரு கண்ணையும் இழந்த தமிழ் சகோதரனை தேடிச் சென்று உதவிய சிப்லி பாரோக். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சந்திவெளி பிரதேசத்தில் சைக்கிள் திருத்துணராக இருக்கும் குணம் என்பவரின் நிலைமை பற்றி ஒரு சில தினங்களுக்கு முன்னர் சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்யப்பட்டு அவருக்கு உதவுமாறு கூறப்பட்டிருந்தது. அந்த தமிழ் சகோதரர் வன்னியில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஏந்தன் படையணியில் இருந்தபோது அவர் இரண்டு கால்களையும் ஒரு கண்ணையும் இழந்துள்ளார். தற்போது இவர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சந்திவெளி பிரதேசத்தில் சைக்கிள் திருத்தும் சிறிய கடை ஒன்றை நடாத்தி வருவதாகவும் அவருக்கு ஒரு சிறிய காற்றழுத்தியும் சைக்கிள் உதிரி பாகங்களும் தேவைப்படுகின்றது என இவருக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் இருப்பதாகவும் இந்த உபகரணங்கள் இருந்தால் தனது தொழிலை சிறப்பாக செய்து அதனை கொண்டு அவரின் வாழ்வாதாரம் மேம்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை பார்த்த காத்தான்குடி நகரசபை உறுப்பினர் பொறியியலாளர் சிப்லி ஃபாரூக் தனது கடந்த மாத நகர சபை சம்பளத்தில் அவர் உதவி கோரிய அந்த உபகரணங்களை வாங்கிக் கொண்டு அவரின் வீடு தேடிச் சென்று கொடுத்திருக்கின்றார். கிழக்கு மாகாண ஆளுநர் ஹிஸ்புல்லா அம்பாறை மாவட்டத்துக்கு இன்று விஜயம். போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை மேற்கொள்ளும் வகையில் கிழக்கு மாகாண ஆளுநர் ஹிஸ்புல்லா அம்பாறை மாவட்டத்துக்கு இன்று விஜயம் மேற்கொண்டார். போதைப் பொருளிலிருந்து விடுதலையான நாடு எனும் கருப்பொருளில் அமைந்த தேசிய போதைப்பொருள் தடுப்பு வாரம் ஜனாதிபதியின் போதைப்பொருள் தடுப்புச் செயலணியின் வழிகாட்டலில் நாடளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இதற்கமைய கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்தின் ஒழுங்கமைப்பில் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று கல்முனை வெஸ்லி உயர்தர பாடசாலையில் நடைபெற்றிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் சீருடையில் படமெடுத்து தமிழர்களிடம் பணம் கறக்க முயன்றவர் கைது. தமிழீழ விடுதலை புலிகளின் சீருடையுடன் ஒளிப்படம் எடுத்துக்கொண்டு 6 இளைஞர்களை வவுனியாவில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். தகவல் ஒன்றை அடுத்து சந்தேக நபர் ஒருவரின் வீட்டை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சுற்றி வளைத்த போது குறித்த நபர் தப்பிச் சென்றிருக்கின்றார். அந்த வீட்டிலிருந்த கணனியை சோதனைக்கு உட்படுத்திய போது அதில் தமிழீழ விடுதலை புலிகளின் சீருடை அணிந்த 21 இளைஞர்களின் ஒளிப்படங்கள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த 21 சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு விசாரணை ஆரம்பித்த போது 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏனைய பேர் அந்த பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க அடையாள அட்டைகளை தயாரிப்பதற்காக இந்த ஒளிப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று காவல்துறை சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றது.
மாகாண சபை தேர்தல் நடைபெறாவிடின் பதவியை ராஜினாமா செய்வேன். மாகாண சபை தேர்தல் நடைபெறாவிடின் தனது பதவியை ராஜினாமா செய்யப் போவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவிக்கின்றார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நவம்பர் மாதம் 10ஆம் திகதிக்கு முன்னர் இந்த தேர்தல் நடைபெறாவிடின் தனது பதவியை ராஜினாமா செய்ய தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். கைது செய்யப்பட்டுள்ள பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் தொல்பொருளியல் திணைக்கள அதிகாரிகளை ஹரீஸ் சந்திப்பு. கிரகலாக தூபி மீதேறி புகைப்படங்கள் எடுத்தமைக்காக கைது செய்யப்பட்டுள்ள பல்கலைக்கழக மாணவர்களை மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி இராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி ஹரீஸ் இன்று திங்கட்கிழமை அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு சென்று சந்தித்ததோடு அனுராதபுரத்தில் தொல்பொருளியல் திணைக்கள அதிகாரிகளையும் சந்தித்து குறித்த மாணவர்களின் விடுதலை தொடர்பில் கலந்துரையாடியிருக்கின்றார். அத்தோடு அங்கை வருகை தந்திருந்த குறித்த மாணவர்களின் பெற்றோருடன் உரையாடினார். இதன்போது சட்டத்தரணி ரிஃபான் மற்றும் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி இராஜாங்க அமைச்சரின் இணைப்புச் செயலாளர் நௌஃபர் ஆகியோரும் பிரசன்னமாக இருந்தனர். பொது மன்னிப்பின் கீழ் ஞானதேரரை விடுதலை செய்யும் ஜனாதிபதியின் தீர்மானத்துக்கு எதிராக எகலியகொட தொடர்பான வழக்கு விசாரணையொன்றின் போது ஞானதேரர் நீதிமன்றத்தை அவமதித்து நடந்து கொண்டார். அதன் அடிப்படையில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். 2010 ஜனவரி 24 முதல் காணாமல் போனதாக கூறப்படும் எகலியகொட பிரபல ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் ஆய்வாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காத்தான்குடியை வசிப்பிடமாக கொண்ட இப்ராஹிம் கண்டுபிடிக்க உதவுங்கள். வாழைச்சேனையை பிறப்பிடமாகவும் காத்தான்குடியை வசிப்பிடமாகவும் கொண்ட இப்ராஹிம் என்பவரை கண்டுபிடிக்க உதவுங்கள். இவர் கடந்த 16 முதலாம் மாதம் 2019 தொடக்கம் காணவில்லை எனவும் இவரை கண்டவர்கள் 07 14 43 50 31 என்னும் தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துமாறு இவரின் தாய் வேண்டுகோள் விடுக்கின்றார். மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தை இந்திய அரசு நிர்வகிக்க முடிவு. மத்தளையில் உள்ள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தில் 70% பங்குகளை இந்தியாவுக்கு வழங்க இலங்கை அரசு முடிவு செய்துள்ளதாக இந்திய ஊடகம் செய்தியொன்று வெளியிட்டிருக்கின்றது. இலங்கையின் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனாவிடம் இலங்கை ஒப்படைத்திருக்கின்றது. தற்போது இந்தியாவுக்கு மத்தளவில் உள்ள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தில் 70% பங்குகளை வழங்கும் இலங்கை அரசு முடிவு செய்திருக்கின்றது. மிகுதி 30% பங்குகளை இலங்கை அரசாங்கம் தன்னகத்தே வைத்துக் கொள்ளும் எனவும் இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இதேவேளை மத்தள விமான நிலையம் நஷ்டத்தில் இயங்கி வருகின்றது. அதை இந்தியா புனரமைக்கும் என்று இலங்கை விமான போக்குவரத்து உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதாகவும் விமான நிலையத்தை 40 ஆண்டுகள் இந்தியா நிர்வகிக்கும் எனவும் இது தொடர்பான ஒப்பந்தம் இரு நாடுகளின் விமான நிலைய ஆணைகளுக்கிடையே கையெழுத்தாகும் என்று இந்திய ஊடகம் தெரிவிக்கின்றது.
அரபு கல்லூரிகள் மாத்திரமல்ல, ஹிப்லு, குர்ஆன் மதராசா மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அரபு கல்லூரிகள் மாத்திரமல்ல, ஹிப்லு, மதராசா, குர்ஆன் மதராசா மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் கட்டாயம் வக்பு சபையின் கீழ் பதிவு செய்ய கொள்ள வேண்டும் என பதிவுகள் இன்மையினால் அவற்றை கண்காணிப்பதற்கு சட்டரீதியாக இயலாமல் இருக்கின்றது என வக்பு சபையின் தலைவர் சட்டத்தரணி யசீன் தெரிவிக்கின்றார். அரபு கல்லூரிகள் வக்பு சபையின் கீழ் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற தீர்மானம் தொடர்பில் வினவிய போது அவர் இவ்வாறு கூறுகின்றார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், இவ்வாறான அமைப்புகளும் கல்லூரிகளும் வக்பு சபையின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளதனால் அவற்றில் ஒழுங்கான நிர்வாகம் கட்டமைப்பொன்று இல்லை. அவற்றிடம் இருக்கும் வக்பு சொத்துக்கள் யாரிடம் இருக்கின்றது, அவற்றின் கணக்கு விவரங்கள் பற்றி அறிய முடியாதுள்ளது. அவர்கள் கணக்கு விவரங்களை சட்ட ரீதியாக எவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஏற்பாடுகள் இல்லை. வக்பு சட்டத்தின் விளக்கத்தின்படி இவையெல்லாம் இஸ்லாத்தின் பார்வையில் நன்மையான காரியங்கள். அந்த நன்மையான காரியங்கள் அனைத்தும் வக்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதே சட்டமாகும். நாட்டில் இனவாதம் ஏற்படுத்துவதற்கான காரணம் சிறுபான்மை கட்சிகளே: முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா. சிறுபான்மை கட்சிகள் பிரதான கட்சிகளின் பங்காளிகளாக மாறி பங்கு கேட்பதன் விளைவாகவே நாட்டில் இனவாதம் ஏற்படுகின்றதென முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா குற்றம் சுமத்துகின்றார். தேர்தல்களின் போது இனம் மற்றும் மதத்துக்கு அப்பால் நின்று இலங்கையர் என்ற ரீதியில் வாக்களிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். பாராளுமன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். விகிதாசார முறைமையின் கீழ் எவ்வாறான பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுவார்கள் என்பது எம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். பணம் அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டவர்களே அவர்கள் இருக்கின்றார்கள். இதனாலேயே நாட்டில் இவ்வளவு தூரம் பிரச்சினைகள் ஏற்பட்டன. இதனை மாற்றியமைக்க வேண்டும் என்றே நாம் 2017ஆம் ஆண்டு தேர்தல் முறைமையில் மாற்றத்தை ஏற்படுத்தினோம். இதற்கு இணங்கவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் இடம்பெற்றிருக்கின்றது. நோர்வூட் பகுதியில் பாரிய தீ, 35 ஏக்கர் எரிந்து நாசம். நோர்வூட் பகுதிக்கு அனுமதி பத்திரத்தோடு மரம் வெட்டுனர்களினால் வெட்டுமரம் மின்சார கம்பம் ஒன்றின் மீது சரிந்து வீழ்ந்தமையினால் மின்சார கோளாறு காரணமாக குறித்த பகுதியிலுள்ள 35 ஏக்கர் காணி தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. 35 ஏக்கர் தீப்பற்றி எரிந்துள்ளதுடன் மின்சார கம்பங்களும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக நோர்வூட் போலீசார் தெரிவிக்கின்றனர். நோர்வூட் போலீசார் பொதுமக்கள் இணைந்து தீயணைப்பை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். மின்சார சபைக்கு குறித்த சம்பவம் தொடர்பில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டமை தொடர்பில் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் மின்சார கம்பிகளை சீர்செய்ததன் பொருட்டு குறித்த பகுதிக்கான மின்சார வழங்கல் திரும்பியுள்ளதாக நோர்வூட் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
தென் இந்தியாவில் பயிற்சி பெற்று வரும் விடுதலை புலிகள் வடக்கில் தாக்குதல்களை நடத்தவும் திட்டமாம் சிங்கள ஊடகத்தின் கண்டுபிடிப்பு. தென் இந்தியாவில் பயிற்சி பெற்று வரும் தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகள் வடக்கில் மீளவும் தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெற்கிலிருந்து பிரசுரமாகும் வார இறுதி பத்திரிகையொன்று செய்தியொன்றை வெளியிட்டிருக்கின்றது. தென் இந்தியாவில் பயிற்சி முகாம்களில் 25க்கும் மேற்பட்ட தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புலி போராளிகள் இந்த ஆண்டில் இலங்கைக்கு திரும்பி வடக்கை மையமாக கொண்டு 4 பாரிய தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென் இந்தியாவில் பயிற்சி பெற்று வரும் தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகள் வடக்கில் மீளவும் தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக மேற்கிலிருந்து பிரசுரமாகும் வார இறுதி பத்திரிகை ஒன்று செய்தியொன்றை வெளியிட்டிருக்கின்றது. வரலாற்றில் முதன் முறையாக முழுமையான முழங்கால் மீள் மாற்றீடு அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்தது கிளிநொச்சி மருத்துவர்கள் சாதனை. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வரலாற்றில் முதல் தடவையாக முழுமையான முழங்கால் மீள் மாற்றீடு அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த அறுவை சிகிச்சை இன்றைய தினம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மத்திய சுகாதார அமைச்சினால் அண்மையில் கிளிநொச்சிக்கு நியமிக்கப்பட்ட சத்திர சிகிச்சை நிபுணர் மருத்துவர் எஸ். சசிகரன் தலைமையிலான சத்திர சிகிச்சை குழுவினர் மூத்த மயக்க மருந்தியல் மருத்துவர் நாகேஸ்வரன் உட்பட மருத்துவர்கள், தாதியர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் உள்ளிட்ட 10 பேர் கொண்ட அணியினர் இணைந்து இந்த சாதனையை சரித்திரத்தில் ஈடுபட்டுள்ளனர். நான் ரெடி, நீங்கள் ரெடியா? ரணிலிடம் நேரடியாக கேட்ட கோத்தபாயா. திருமண நிகழ்வில் நடந்த முக்கிய உரையாடல். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க நான் தயாராக உள்ளேன், நீங்கள் தயாரா என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகன் ரோஹித ராஜபக்சவின் திருமண நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டார். அவரை ராஜபக்ச குடும்பத்தினர் வரவேற்று மகிழ்வுடன் அளவளாவிய புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளிவந்திருந்தன. அதில் ரணிலும் ராஜபக்ச சகோதரர்களில் ஒருவரான கோத்தபாயவும் நெருங்கி நின்று உரையாடும் படமும் வெளிவந்திருக்கின்றது. இருவரும் என்ன பேசினார்கள் என்று ரோஹித ராஜபக்சவின் திருமண நிகழ்வில் கலந்து கொண்ட ஐக்கிய தேசிய கட்சியின் அமைச்சர் மங்கள சமரவீரவிடம் கொழும்பு ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர் சிரித்தவாறு பதிலளிக்கின்றார்.
ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க நான் தயாராக உள்ளேன், நீங்கள் தயாரா என்று பிரதமரிடம் கோத்தபாய கேட்டுள்ளாராம். ராஜபக்ச குடும்பத்திலிருந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக அவர்தான் களமிறங்கப் போகின்றார் போல் தெரிகின்றது. எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை நாம் உரிய நேரத்தில் அறிவிப்போம் என அமைச்சர் மங்கள சமரவீர கூறியிருக்கின்றார். தமிழர் தலைமைகள் மீது கொண்டுள்ள அதிருப்தியின் வெளிப்பாடு யாழில் புதிய அரசியல் கட்சி. ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியல், கல்வி, பொருளாதார, கலாச்சார, சுகாதார, சமூக உரிமைகளை வென்றெடுக்கும் நோக்கில் யாழில் புதிய கட்சியொன்று உதயமாகி இருக்கின்றது. மக்கள் மேம்பாடு ஐக்கிய முன்னணி என்ற பெயரில் மேற்படி கட்சியை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கும் நிகழ்வு யாழ் நகரிலுள்ள ரிம்பர் மண்டபத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. கட்சியின் இணைத்தலைவர்களில் ஒருவரான மாணிக்கம் லோகசிங்கம் தலைமையில் இடம்பெற்ற கட்சியின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கட்சியின் இணைத்தலைவர்கள் சிறப்புரை ஆற்றினர். அதனைத் தொடர்ந்து மக்கள் மேம்பாடு ஐக்கிய முன்னணியின் பொருளாளர் சுஜிந்தன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவக்கூட விரிவுரையாளர் கல்கி, மூத்த சட்டத்தரணி தேவராஜா, சட்டத்தரணி பழனி குகணேஸ்வரன், ஓய்வுநிலை வெளிவிவகார அமைச்சின் ராஜதந்திரி தர்மகுலசிங்கம், ஓய்வுநிலை கணக்காளர் ராஜேஸ்வரன் உள்ளிட்டவர்கள் கருத்துரையாற்றினர். வல்வெட்டி துறையில் மாட்டிய 110 கிலோ கேரளா கஞ்சா, மூவர் அதிரடியாக கைது. வல்வெட்டி துறையில் சுமார் 110 கிலோகிராம் எடையுள்ள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதன் பெறுமதி 65 லட்சம் ரூபாய் மதிப்பிடப்படுகின்றது. கடற்படையினரால் வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். சந்தேக நபர்கள் மூவரும் கஞ்சா போதைப் பொருளை வேறு இடத்துக்கு கடத்த முற்பட்ட போது கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அதிர்ச்சியான செய்தி. தனியார் வகுப்புகளுக்கு விரைவில் ஆப்பு. விரைவில் பாராளுமன்றத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் தனியார் வகுப்புகளை நடத்துவதை தடை செய்வதற்கான சட்டமூலம் ஒன்று கொண்டுவரப்பட உள்ளதாக இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றுவதன் மூலம் அறநெறி பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை அதிகளவில் கலந்து கொள்ளச் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. காலத்தின் கட்டாயம் அறநெறி பாடசாலைகளை ஊக்குவிப்பது, அதன் மூலம் ஒரு சிறந்த மாணவ சமுதாயத்தை உருவாக்க முடியும் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவருமான விசேட பிரதேசங்களுக்கான அபிவிருத்தி அமைச்சருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவிக்கின்றார். எமது நிலம் எமக்கு வேண்டும். இரவு பகலாக பசி தூக்கம் தவிர்த்து இராணுவ முகாம் முன்பாக போராடும் எமது உறவுகள் தமது நிலத்தை கேட்டு தொடரும் கேப்பாப்புலவு மக்கள் போராட்டம். இவர்கள் தமக்கு வேலைதா என்று கேட்கவில்லை. இவர்கள் தமக்கு 1000 ரூபாய் சம்பளம் தா என்று கேட்கவில்லை. இவர்கள் கேட்பதெல்லாம் தமது நிலத்தை திருப்பித்தா என்பதே. இலங்கை அரசே, இரக்கம் காட்ட மாட்டீர்களா? தமிழ் தலைமைகளே, இன்னமும் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
ஆரோக்கிய உணவுகளை உட்கொண்டு நோயின்றி வாழ்வோம் மாணவிகளுக்கு விழிப்பூட்டும் நிகழ்வு. மாணவ சமுதாயத்திற்கு மத்தியில் உணவு பழக்க வழக்கங்கள் முறையற்ற விதத்தில் காணப்படுவதனாலும் அதனால் பல்வேறு ஆபத்துக்களை மாணவ சமூகம் எதிர்நோக்குவதனாலும் மாணவ மாணவிகள் மத்தியில் அன்றாட உணவு பழக்க வழக்கம் தொடர்பாகவும் அதன் முறைகள் பற்றியும் விழிப்பூட்டும் நிகழ்வு அண்மையில் வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அதிநவீன வசதிகளுடன் ஓட்டமாவடியில் அமனா வங்கி திறந்து வைப்பு. கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேசத்தில் சகல நவீன வசதிகளுடன் கூடிய அமனா வங்கி சேவை இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அமனா வங்கி ஓட்டமாவடி 2005ஆம் ஆண்டு இஸ்லாமிய அடிப்படையிலான வங்கி முதலீட்டு சேவை ஆரம்பித்து நாளுக்கு நாள் அமனா வங்கியின் வளர்ச்சியின் காரணமாக அமனா வங்கி மத்திய வங்கியினால் அங்கீகரிக்கப்பட்ட வங்கியாக தரமுயர்த்தப்பட்டது. இன்று அமனா வங்கியில் இஸ்லாமிய அபிவிருத்தி வங்கி 30% பங்கு லாபங்களை கொண்டிருக்கின்றது. அத்துடன் ஓட்டமாவடி அமனா வங்கியில் புதிதாக பெண்களுக்கான பிரிவு, பொருட்களை பாதுகாக்கும் பிரிவு, காசு வைப்பிடும் இயந்திரம், நிறைவேற்றத்தர அதிகாரிகளுக்கான விசேட பிரிவு என்பன இந்த வங்கியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வங்கியில் தற்போது ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் உள்ளதாகவும் அமனா வங்கியின் பிரதம நிறைவேற்று அதிகாரி முகமது அஸ்மீர் தெரிவிக்கின்றார். சம்பாந்துறை பிரதேச விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையிலான கலந்துரையாடல். சம்மாந்துறை பிரதேச விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையிலான மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி இராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி ஹரிசுடனான கலந்துரையாடல் சனிக்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர் மன்சூர் தலைமையில் அவரது சம்மாந்துறை இல்லத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடல் நீர்ப்பாசன பொறியியலாளர் நவாஸ், நீதியமைச்சின் மேலதிக செயலாளர் மன்சூர், சம்மாந்துறை பிரதேச சபை தவிசாளர் நௌசாத், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி இராஜாங்க அமைச்சரின் இணைப்புச் செயலாளர் நௌஃபர், சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். புதிய அரசியல் அமைப்பை நிராகரிக்க வேண்டும் கோத்தபாய ராஜபக்ச. நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ள புதிய அரசியலமைப்பை நிராகரிக்க வேண்டுமென தெரிவித்துள்ளார் பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக எதிர்பார்க்கப்படும் கோத்தபாய ராஜபக்ச. பெடரல் முறையில் தமிழர்களுக்கு அதீத அதிகாரங்களை வழங்கி நாட்டை துண்டாட முனைவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் தெரிவித்து வருகின்ற அதேவேளை ஐக்கிய இலங்கைக்குள் உரிமை பங்கீடுதான் என ரணில் விளக்கம் அளித்துள்ளார். எனினும் நகல் வரைவு நாட்டை துண்டாடும் வகையில் உள்ளதாக மகிந்தவும் தெரிவித்துள்ள நிலையில் அதனை முற்றாக நிராகரிக்க வேண்டும் என இன்று கோத்தபாய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
24 மணி நேரமும் இயங்கப் போகும் திருகோணமலை துறைமுகம். எதிர்வரும் ஏப்ரல் முதல் திருகோணமலை துறைமுகம் 24 மணி நேரமும் இயங்க உள்ளதாக தகவல் வெளியிட்டுள்ளார் அமைச்சர் சகால ரத்நாயக்க. இதற்கேற்ப புதிய ராடர் மற்றும் வழிகாட்டி உபகரணங்கள் 1 பில்லியன் ஜான் ஜப்பான் நிதியுதவியுடன் பொருத்தப்பட உள்ளதாக காலி துறைமுகம் இவ்வாறு அபிவிருத்தி செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கின்றார். இலங்கையின் துறைமுகங்கள் வெளிநாடுகளின் ஆக்கிரமிப்பின் கீழ் சென்றுவிட்டதாக அரசியல் மட்டத்தில் குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதிகார பகிர்வு மாத்திரமே ரணில் விளக்கம். புதிய அரசியலமைப்பு விவகாரம் தற்போது சாத்தியமற்று போனாலும் எதிர்காலத்திலும் நிறைவேறும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வு என்னும் அடிப்படையிலேயே அனைத்து கட்சிகளும் இணக்கம் கண்டுள்ளதாக விளக்கம் அளிக்கின்றார். இது பற்றி மேலும் தெரிவித்துள்ள அவர், 1950இல் ஜி.ஜி. பொன்னம்பலம் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்தபோது அதிகார பகிர்வினை கோரினார். ஆனால் அதனை எதிர்த்த செல்வநாயகம் பெடலரிசத்தை வலியுறுத்தினார். அதன் பின் தமிழர் விடுதலை கூட்டணி அதையே ஆதரித்த நிலையில் பின் ஆயுத போராட்டமாக வெடித்தது. தற்போது அவ்வாறன்றி ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வு என்னும் அடிப்படையை அனைத்து தமிழ் கட்சிகளும் ஏற்றுக்கொண்டுள்ளன. எவ்வாறாயினும் நாடாளுமன்றில் 3/2 பெரும்பான்மையை பெற்று புதிய அரசியலமைப்பு உருவாக்க வேண்டும் எனவும் அவர் விளக்கமளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி நகராட்சி மன்ற சாவகச்சேரி நுணாவில் மீசாலை பொது நூலகங்கள் இணைந்து நடாத்தும் தேசிய வாசிப்பு மாதம் பரிசில் நாள் நிகழ்வுகள் 2019 முதலாம் மாதம் 29ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு நகராட்சி மன்ற பொன்விழா மண்டபத்தில் நடைபெற இருக்கின்றது. நகராட்சி மன்ற தவிசாளர் திருமதி சிவமங்கை தலைமையில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்விற்கு யாழ் பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் திருமதி சுலேச்சனா முருகேசன் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பிக்க உள்ளார். சிறப்பு விருந்தினராக திருமதி கலாவதி கணேசலிங்கம் கலந்து சிறப்பிப்பார். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற வாழ்த்துச் செய்தியொன்றை பார்ப்போம். சாவகச்சேரி மட்டுவில் வாசன் ஜீவிதா தம்பதியின் தமது முதலாவது திருமண நாளை தமது இல்லத்தில் 27/1/2019 ஞாயிறு வெகு மகிழ்வுடன் கொண்டாடினர். தம்பதிகள் உடலுள நலத்துடன் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நீடூழி வாழ குடும்பத்தினர், உற்றார் உறவுகள், நண்பர்களுடன் சாவகச்சேரி ஸ்டூடியோ விஜேந்திரா ஸ்தாபனத்தினரும் வாழ்த்தி நிற்கின்றனர். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமையடைகின்றோம். தொடர்ந்தும் எமது செய்தி சேவைக்கு நீங்கள் தந்து கொண்டிருக்கும் உங்கள் ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.